டாஸ்மாக் வழக்கில் இருபத்தி மூன்றாம் தேதி இறுதி தீர்ப்பு. ஆயிரம் கோடி ஊழலில் சிக்கப்போகும் பதிமூன்று அமைச்சர்கள். உளவாளி கொடுத்த பகிர் செய்தியால் அலறும் திமுக. mk.stalin நடத்திய அவசர ஆலோசனையில் ஈடிக்கு எதிராக தயாராகும் சதி திட்டம். வணக்கம் நண்பர்களே. டாஸ்மாக் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை நடத்திய மூன்று நாள் ரைடில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரங்களை கைப்பற்றினார்கள். அதையடுத்து அந்த ஆதார அடிப்படையில் முக்கிய அதிகாரிகளை அழைத்து விசாரணை நடத்த அமலாக்கத்துறை தயாரான போது திமுக தரப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறைக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார்கள். குறிப்பாக நாங்கள் ஊழலை செய்யவில்லை, யோகியர்கள் என்று சொல்வதற்கு பதிலாக டாஸ்மாக் துறை அதிகாரிகளை கொடுமைப்படுத்தி விட்டார்கள், சித்திரவதை செய்து விட்டார்கள் என்று இந்த வழக்கை திசை திருப்பும் வகையில் திமுக தரப்பு மனு தாக்கல் செய்தது. ஆனால் இந்த வழக்கை முதல் கட்டமாக விசாரித்த இரண்டு நீதிபதிகளும் திடீரென்று காரணமே சொல்லாமல் இந்த விசாரணையிலிருந்து விலகிக் கொண்டார்கள். அதையடுத்து இரண்டு புதிய நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிக்க நியமிக்கப்பட்டார்கள். அவர்களோ முதல் நாள் விசாரணையிலேயே தமிழக அரசை நோக்கி பல அதிரடி கேள்விகளை எழுப்பியதால் அதிர்ச்சியடைந்த mk.stalin இவர்கள் கண்டிப்பாக அதிகாரிகளிடத்தில் விசாரிக்க நாம் போட்டுள்ள தடையை நீக்கிவிடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டார். அதனால் இந்த டாஸ்மாக் வழக்கை வேறு மாநில உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் உச்சநீதிமன்றமோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வரும்போது வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றுவது சரியாக இருக்காது என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் இந்த ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இன்று இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் S A Subramaniam, K Rajasekar அடங்கிய அமர்வு வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். இதனால் திமுக தரப்பு கடும் பதற்றமடைந்துள்ளார்கள். அவர்களை பொறுத்தவரை இந்த வழக்கை இன்னும் ஓராண்டு காலம் இழுத்தடித்துவிட வேண்டும் என்றுதான் திட்டமிட்டார்கள். ஆனால் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளோ இந்த வழக்கை துரிதமாக முடிக்க வேண்டும் என்பதற்காக வருகிற இருபத்தி மூன்றாம் தேதியே இறுதி தீர்ப்பை சொல்வதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆனால் இந்த நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கும் திமுகவின் உளவாளிகள் மு க ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியை அனுப்பியுள்ளார்களாம். அது என்னவென்றால், டாஸ்மாக் துறையில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கும் ஆதாரங்களை அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அதை உறுதிப்படுத்திவிட்டார்கள். இதில் அமைச்சர் senthil balaji மட்டுமின்றி பதிமூன்று அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டு இருப்பதாகவும் தெரிவித்து விட்டார்கள். அதனால் அடுத்தபடியாக இருபத்தி மூன்றாம் தேதி டாஸ்மாக் அதிகாரிகளிடத்தில் விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு போட்டிருந்த தடையை நீக்கி விடுவார்கள். அப்படி அவர்கள் நீக்கும் பட்சத்தில் இந்த பதிமூன்று அமைச்சர்களையும் அமலாக்கத்துறை கட்டம் கட்டி தூக்கி விடுவார்கள். இதற்கெல்லாம் மேலாக இரண்டு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்து தற்போது வெளியில் வந்திருக்கும் செந்தில் பாலாஜியின் தம்பி ashok குமாரையும் இந்த விவகாரத்தில் அடுத்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு இழுக்கப் போகிறார்கள். அவர்தான் கரூர் கம்பெனி மூலம் பல ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் பணத்தை திமுக புள்ளிகளுக்கு அனுப்பியிருக்கிறார் என்கிற ஆதாரத்தையும் ஏற்கனவே அமலாக்கத்துறை கைப்பற்றியிருந்தது.
அதற்கேற்ப இந்த நேரம் பார்த்து அவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருப்பது அமலாக்கத்துறைக்கு சாதகமாக இருக்கிறது. அதனால் டாஸ்மாக் ஊழலில் சம்பந்தப்பட்ட பதிமூன்று அமைச்சர்களையும் அதிகாரிகளிடத்தில் விசாரணை நடத்த நடத்த அடுத்தடுத்து ஒவ்வொருவராக வெளியில் கொண்டு வருவார்கள். அதோடு அடுத்தபடியாக மேலும் டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தினால் இன்னும் ஊழல் நடந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்தால் அதுவும் திமுகவை பெரிய அளவில் பாதிக்கும். அதனால் இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து அமைச்சர்களும் அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்று திமுகவின் உளவாளிகள் உஷார்படுத்தியுள்ளார்களாம். இதையடுத்து சம்பந்தப்பட்ட அனைத்து அமைச்சர்களுக்கும் திமுக மேலிடம் அட்வைஸ் கொடுத்து வருகிறதாம். அதாவது அமலாக்கத்துறை விசாரணையில் டாஸ்மாக் ஊழல் பணத்தை எங்கெங்கு முதலீடு செய்தீர்கள், எங்கெங்கு பதுக்கி வைத்தீர்கள் என்பதையும் அடுத்தபடியாக விசாரணையில் தோண்ட தொடங்குவார்கள். அதனால் அவர்களிடத்தில் அவசரப்பட்டு உளறி கொட்டிவிட்டால் பெரிய சிக்கலாகிவிடும். அதனால் அனைத்து தடயங்களையும் இப்போதே மூடி மறைத்து விடுங்கள் என்று திமுக மேலிடம் உளவாளிகளின் ரிப்போர்ட்டை அந்த பதிமூன்று திமுக அமைச்சர்களையும் அலர்ட் பண்ணியுள்ளார்களாம். அதன் காரணமாகவே இன்று சென்னை உயர்நீதிமன்றம் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி டாஸ்மாக் வழக்கு குறித்து தீர்ப்பளிக்கப்படும் என்று சொன்னதிலிருந்தே மு க ஸ்டாலினும் இந்த டாஸ்மாக் ஊழல் சம்பந்தப்பட்ட திமுக அமைச்சர்களும் கடும் பதற்றமடைந்துள்ளார்களாம். குறிப்பாக இந்த பணம் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொகுதி வாரியாக ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாம். அதனால் இந்த பணத்தை இப்போது வெளியில் எடுத்தாலும் பிரச்சனை, எடுக்காவிட்டாலும் பிரச்சனை என்கிற கணக்கில் திமுக சிக்கிக் கொண்டுள்ளது. இருப்பினும் அடுத்த கட்டமாக அமலாக்கத்துறை விசாரணைக்கு தயாராகும் போது ஏதேனும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி அடுத்த கட்ட விசாரணையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற கோணத்தில் தற்போது திமுக தரப்பு ஒரு சதி திட்டம் தீட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக அமைச்சர் துரைமுருகனின் நீர்வளத்துறையில் நடந்த மணல் கொள்ளையில் மிகப்பெரிய அளவில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை கண்டுபிடித்திருந்தது. அதன் காரணமாக அப்போதே துரைமுருகன் கைது செய்யப்படுவார் என்று கூறப்பட்டது. ஆனால் ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்கியதாக அந்த விவகாரத்தை திசை திருப்பிவிட்ட அடுத்த கட்ட விசாரணை நடத்தவிடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். அதனால் அதே போன்று இப்போது டாஸ்மாக் விசாரணைக்கு முன்பும் ஏதாவது ஒரு சம்பவத்தை செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தவிடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த ஊழலில் சம்பந்தப்பட்ட பதிமூன்று அமைச்சர்களுடன் மு க ஸ்டாலின் அவசர ஆலோசனை நடத்தி வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, திமிரெடுத்த திமுக புள்ளிகளால் பொதுமக்களுக்கு ஆபத்து, அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் தலைவராக இருந்த காலகட்டத்தில் திமுகவின் அனைத்து அராஜகத்தையும் வெளியில் கொண்டு வந்தார். இதன் காரணமாகவே திமுகவுக்கு அவரால் பெரும் சிக்கல் ஏற்பட்டு வந்தது. அதனால் அண்ணாமலைக்கு எதிராக அனைத்து திமுக அமைச்சர்களும் அரசியல் செய்தார்கள். இந்த நிலையில் தற்போது அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டுள்ளார் என்ற போதும் திமுகவின் செயல்பாடுகளை, அராஜகத்தை அவர் இப்போதும் வெளிச்சம் போட்டுதான் வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் Annamalai DMK M L A Prabhakar ராஜாவின் அராஜகத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளார். அது என்னவென்றால், சென்னையில் உள்ள வடபழனியில் மின்சாரம் துறை பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்கள் மீது விருகம்பாக்கம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா தன்னுடைய அடியாட்களை வைத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். நூத்தி முப்பத்தி ஆறாவது வட்ட திமுக பொருளாளர் கார்த்திக், வினோத் ஆகியோர் காவல்துறையினரின் கண்முன்னேயே இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள்.
இதுகுறித்த காணொலியை பார்க்கும்போது அதிர்ச்சியாக உள்ளது. அரசு ஊழியர்கள் பணிகளில் ஈடுபட்டிருந்த போது இப்படி தாக்குதல் நடத்தும் அளவுக்கு திமுகவினருக்கு திமிர் எங்கிருந்து வந்தது என்று கேள்வி எழுப்பியிருக்கும் அண்ணாமலை, இதே திமுக எம்எல்ஏ பிரபாகர் ராஜாவின் அடியாட்கள் தான் முன்பு கனிமொழி எம்பி பங்கேற்ற விழாவில் பெண் காவலர்கள் மீது அத்துமீறி நடந்து கொண்டார்கள். அப்போது இதற்கு எதிராக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதேபோல் இப்போது மின்சார ஊழியர்கள் மீதும் காவல்துறையினர் முன்னிலையில் இந்த தாக்குதல் நடைபெறுகிறது என்று குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, முன்பு பெண் காவலர்கள் மீது சீண்டிய திமுகவினர் மீது எப்படி நடவடிக்கை எடுக்கவில்லையோ அதே போன்று இப்போது மின் ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால் இப்படி திமுகவினர் அராஜகம் செய்யும் பகுதிகளை பட்டியலிட்டு இது திமுகவினர் உலவும் பகுதி, அதனால் பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்கவும் என்று ஒரு எச்சரிக்கை பலகையை தமிழ்நாடு அரசு வைத்தால் பயனுள்ளதாக இருக்கும் என்று அண்ணாமலை அந்த செய்தியில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி மின்சார ஊழியர்களை போலீசார் முன்னிலையில் திமுக எம்எல்ஏவின் அடியாட்களை தாக்கிய வீடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை.
நண்பர்களே, டாஸ்மாக்கில் நடந்த ஆயிரம் கோடி ஊழலில் பதிமூன்று திமுக அமைச்சர்கள் சிக்கப்போகும் தகவல் வெளியானதை அடுத்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு mk.stalin கொடுத்துள்ள அலர்ட் செய்தி, ஈடிக்கு எதிராக திமுக போடும் சதி திட்டம் மற்றும் கனிமொழி பங்கேற்ற நிகழ்ச்சியில் பெண் காவலர்கள் மீது அத்துமீறிய அதே திமுகவின் எம்எல்ஏ தற்போது மின்சார ஊழியர்களையும் தனது அடியாட்களை வைத்து தாக்கிய வீடியோவை பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.